திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் 1. மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உலார் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ. பாடலின் பொருள்: நீரினை தேக்கி வைத்து வெளியிடும் மடைகளில் வாளை மீன்கள் துள்ளி விளையாட, அந்த மீன்களை போன்று தங்களது கைகளால் நீரினை குடைந்து குடைந்து பெண்கள் நீராடும் நீர்நிலைகள் நிறைந்த கோலக்கா தலத்தில் இறைவன் இருக்கின்றான். தனது சடைமுடியினில் பிறை சந்திரனை ஏந்திய வண்ணம் உள்ள எம்பெருமான் தனது திருமேனியில் சாம்பலை பூசியவாறும் இடுப்பினில் கோவண ஆடையும் அணிந்தவாறு இருப்பதன் காரணம் புரியவில்லையா? இந்த கோலம் பெருமானின் பற்றற்ற நிலையினை உணர்த்துகின்றது. நீங்களும் உங்களது பற்றினை நீக்கிக் கொண்டு மெய்ப்பொருளை உணர்ந்து வினைகளை கழித்து கொண்டு வீடு பேறு அடைவதற்கான நிலையினை அடைய வேண்டும் என்பதே பெருமானின் விருப்பமாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.